தல அஜித்தை பற்றி வெளிவராத பல ரகசியங்கள் உங்களுக்காக. அஜித் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இயக்குனர் செண்பராமன் இயக்கத்தில் வெளிவந்த என் வீடு என் கணவன் திரைப்படத்தின் மூலம் பள்ளி மாணவனாக அறிமுகமானார். அறிமுகமான படத்தில் அவருக்கு கொடுத்த காட்சி தோப்புக்கரணம் போடுவது. தொடக்கத்திலேயே இந்த சினிமாவுக்கு தோப்புக்கரணம் போட்டதாலே என்னவோ தற்போது சினிமாவில் எந்த தவறுகளும் இல்லாமல் அவருக்கென்று ஒரு தனி பாதையை அமைத்து அதில் பயணித்து வருகிறார்.
டேய், என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியையும் நானா செதுக்குனதுடா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிவந்த தெலுங்கு திரைப்படமான பிரேம புஸ்தகம் திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமாகினார். அதே ஆண்டில் அமராவதி மூலம் தமிழில் அர்ஜுனாக அறிமுகமாகி பிறகு பாசமலர், பவித்ரா, ராஜாவின் பார்வையிலே, வான்மதி, கல்லூரி வாசல், மைனர் மாப்பிள்ளை என்ற படங்கள் நீண்ட வரிசையில் மாறியது. ஆனால் வசந்த் இயக்கிய ஆசை படம்தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தது. தமிழில் அவருக்கென்று ஒரு பெயரை உருவாக்கியது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டில் இயக்குனர் அகஸ்தியன் இயக்கத்தில் வெளியான காதல் கோட்டை திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியையும் நல்ல பெயரையும் அகஸ்தியன் மூலம் வந்து சேர்ந்தது. அதனைத் தொடர்ந்து பல படங்கள் அவரை தேடி வந்தது. அதில் நேசம், ராசி, உல்லாசம், பகைவன், ரெட்டஜட வயசு, காதல் மன்னன், அவள் வருவாளா, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உயிரோடு உயிராக என்ற வரிசையில் ரெட், ராஜா, வில்லன், ஆஞ்சநேயா வரை பல வெற்றி படங்கள் அவர் நடித்து கொடுத்தார். அஜித் பல படங்கள் நடித்தாலும் தீனாவில் தான் இவருக்கு தல என்ற பெயர் உருவானது. அதற்கு காரணம் நமது வில்லன் நடிகர் மகாநதி சங்கர்.
முயற்சி செய்தால் சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தையே.
பிறகு கடந்த ஆண்டுகளில் வெளிவந்த பில்லா, ஏகன், அசல், ஆரம்பம், வீரம், வேதாளம், என்னை அறிந்தால் என பல வெற்றி படங்கள் உச்சிக்கு சென்றது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தல அஜித் பல வெற்றி படங்களை தவறவிட்டதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வரிசையில் நேருக்கு நேர் சூர்யாவுக்கு முன் அஜித் தான் அந்த கேரக்டரில் நடிக்க இருந்தார். பாலா இயக்கத்தில் வெளிவந்த நந்தா, சரண் இயக்கத்தில் வெளிவந்த சாமி, ஆறு மற்றும் கஜினி மற்றும் ஜெமினி இவைகளை தான் தல அஜித் தவறவிட்டார். தல அஜித்திற்கு புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அதிகமாம். அதன் காரணமாகவே தீனா படம் மூலம் ஏ ஆர் முருகதாஸ், வாலியின் மூலம் எஸ் ஜே சூர்யா, முகவரின் மூலம் வி ஜட் துரை, நீ வருவாயா என மூலம் ராஜ்குமார், சரவணன் சுப்பையாவிற்கு சிட்டிசன், விஜய்க்கு கிரீடம், விஷ்ணுவர்தனுக்கு பில்லா, சிவாவிற்கு வீரம் என பல உதவி இயக்குநர்களை மிகப்பெரிய இயக்குநர்களாக மாற்றிய பெருமை அஜித்தை சேரும். அதனாலேயே என்னவோ தமிழ் ரசிகர்கள் அவரை தல என்று அழைக்கின்றனர். இதையெல்லாம் தாண்டி தற்போது வெளிவர இருக்கும் திரைப்படமான விவேகம் ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஆர்வத்தை உருவாக்கியுள்ளது. அதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர். திரு தல அஜித்திற்கு விவேகம் மிகப்பெரிய வெற்றி பெற Liveday வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறது.